கல்வி அமைச்சு வெளியிட்ட அவசர அறிவிப்பு. சகல தொழிற்சங்கங்களுடனும் இணைந்து கடுமையான தொழிற்சங்க நடவடிக்கை, யோசப் ஸ்டாலின் எச்சரிக்கை. மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த உயர்கல்வி நிறுவனத்தின் உரிமையாளர் கைது. போதைப் பொருட்களுடன் கோலாகலமாக நடந்த இன்ஸ்டா விருந்து, ஐம்பத்தேழு பேர் கைது. சாதாரண தர பரீட்சை தொடர்பில் கல்வி அமைச்சு மற்றும் பரீட்சைகள் திணைக்களத்தின் பெயர்களை தவறாக பயன்படுத்தி ஒரு போலி அறிவிப்பு தற்போது சமூக ஊடகங்களில் பரவி வருவதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. குறித்த போலி அறிவிப்பில் இந்த ஆண்டு விஞ்ஞான பாட வினாத்தாளில் பாடத்திட்டத்தை தாண்டி கேள்விகள் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கு தீர்வாக பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களுக்கு கூடுதலாக எட்டு மதிப்பெண்கள் வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு ஏச்சித்திக்கான மதிப்பெண் பத்து புள்ளிகளால் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் அதன்படி அறுபத்தைந்து புள்ளிகளுக்கு மேல் பெறும் மாணவர்கள் எல்லோருக்கும் ஏச்சித்தி வழங்கப்படும் என்றும் அந்த போலி அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மேற்கண்ட அறிவிப்பு போலியாக தயாரிக்கப்பட்டு சமூக ஊடகங்களில் மட்டுமே பரப்பப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இதன்படி அத்தகைய முடிவு எதுவும் எடுக்கப்படவில்லை என்றும் அமைச்சகம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு அல்லது பரீட்சைகள் திணைக்களம் சட்டபூர்வமாக பதிவு செய்யப்பட்ட ஊடக நிறுவனங்கள் மற்றும் இணைய வலைத்தளங்களுக்கு மட்டுமே செய்தி வெளியீடுகளை வெளியிடுவதாக அறிவிக்கப்படுகின்றது. இது போன்ற ஒவ்வொரு அறிவிப்பும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் கடித தலைப்பிலோ அல்லது இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தின் கடித தலைப்பிலோ சம்பந்தப்பட்ட அதிகாரியின் கையொப்பத்துடன் முறையாக பரிசீலிக்கப்பட்ட பிறகு ஊடகங்களுக்கு வெளியிடப்படும் என்றும் சுட்டிக்காட்டப்படுகின்றது. எனவே இது போன்ற போலி செய்திகளை கண்டு ஏமாற வேண்டாம் என்று பொதுமக்களை தயவு செய்து கேட்டுக்கொள்ளப்படுவதாக கல்வி அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. சம்பள முரண்பாடு தொடர்பில் அதிபர் ஆசிரியர் சங்கம் மாத்திரமல்ல ஏனைய தொழிற்சங்கங்களுடனும் கலந்துரையாடி கடுமையான தொழிற்சங்க நடவடிக்கைகளை முன்னெடுக்க தயாராக உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் யோசப் ஸ்டாலின் தெரிவித்தார். சம்பள முரண்பாடு தொடர்பில் நேற்று கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி இதுவரை அதிபர் மற்றும் ஆசிரியர்களின் சம்பள முரண்பாடு தொடர்பில் எந்தவித கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை. வரவு செலவு திட்டத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு முன்னரும் அவர் எவ்வித கருத்துக்களையும் முன்வைக்கவில்லை. ஆகையால் ஒட்டுமொத்த ஆசிரியர் துறையும் அரசாங்கத்தின் நிலைப்பாடு தொடர்பில் அதிருப்தி அடைந்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து உதவியை பெற்றுக்கொண்டதன் பின்னர் பல்கலைக்கழக பேராசிரியர்களுக்கான சம்பளம் உள்ளிட்ட கொடுப்பனவை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. நாம் அதற்கு எதிராக எவ்வித கருத்துக்களையும் முன்வைக்கப் போவதில்லை. எனினும் அதிபர் ஆசிரியர் குறித்து கவனத்தில் கொண்டிருக்கலாம் என்பதே எமது கோரிக்கை. பாடசாலை மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னர் அதிபர் ஆசிரியர் சங்கம் மாத்திரமல்ல ஏனைய தொழிற்சங்கங்களுடனும் கலந்துரையாடி கடுமையான தொழிற்சங்க நடவடிக்கைகளை முன்னெடுக்க தயாராக உள்ளோம் என்று குறிப்பிட்டார்.
குருநாகல் பகுதியில் உள்ள தனியார் உயர்கல்வி நிறுவனம் ஒன்றில் பத்து மாணவிகளை தொடர்ந்தும் பாலியல் ரீதியாக இம்சித்த சம்பவம் தொடர்பில் குறித்த நிறுவனத்தின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மாணவர்கள் அளித்த முறைப்பாட்டுக்கு அமையவே குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குருநாகல் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதுடைய ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபருக்கு சொந்தமான உயர்கல்வி நிறுவனத்தின் கல்வி நோக்கங்களுக்காக பதிவு செய்யப்பட்ட மாணவிகள் தொடர்ந்தும் பாலியல் ரீதியாக இம்சிக்கப்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. பமுனுகம உஸ்வரகையாவ பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலில் சட்டவிரோத போதைப் பொருட்களை பயன்படுத்தி இன்ஸ்டாகிராம் விருந்து உபசாரம் நடாத்தப்படுவதாக கிடைத்த தகவலுக்கு அமைவாக அங்கு போலீசாரால் திடீர் சோதனை நடாத்தப்பட்டுள்ளது. நேற்று இரவு நடைபெற்ற விருந்து உபசாரத்தில் கலந்து கொண்ட இளைஞர்கள் ஐஸ் மற்றும் கஞ்சாவை பயன்படுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதன்போது ஐஸ் போதைப் பொருள் மற்றும் கேரள கஞ்சா வைத்திருந்ததற்காக பதினாறு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். மேலும் அங்கு தங்கியிருந்த ஏழு பெண் சந்தேக நபர்களையும் முப்பத்தி நான்கு ஆண் சந்தேக நபர்களையும் சந்தேகத்தின் அடிப்படையில் போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் இந்த விருந்து நடைபெற்ற ஹோட்டலின் உரிமையாளர் மூன்று கிராம் இருநூறு மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கொழும்பு புறநகர் பகுதிகளில் வசிப்பவர்கள் என்பதுடன் அவர்கள் பதினெட்டு முதல் முப்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்டவர்கள் என தெரிய வருகின்றது. சம்பவம் தொடர்பில் பமுனுகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சென்னையில் நேற்று நடைபெற்ற மும்பை இந்தியன்ஸுக்கு எதிரான போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் நாலு விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றது. முன்னதாக நாணய சுழற்சியில் வென்ற சென்னை அணி களத்தடுப்பை தீர்மானித்தது. இதற்கமைய மும்பை இந்தியன்ஸ் முதலில் துடுப்படுத்தாடியது. அந்த அணியின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் ரோஹித் சர்மாவை ஓட்டங்கள் எதுவும் எடுக்க விடாமலேயே பெவிலியன் திருப்பினார் சென்னை பந்து வீச்சாளர் அகமது. ரோஹித் சர்மாவுடன் களமிறங்கிய ரியானையும் பதிமூன்று ஓட்டங்களுடன் வெளியேற்றினார் அகமது. இவ்வாறு மும்பை இந்தியன்ஸ் துடுப்பாட்ட வீரர்களை சென்னை அணியின் அகமத் மற்றும் நூர் அகமத் இருவரும் நிலைத்து நிற்க விடாமல் வெளியேற்றிக் கொண்டிருந்தனர். இறுதியில் மும்பை இந்தியன்ஸ் ஒன்பது விக்கெட் இழப்புக்கு நூற்று ஐம்பத்தி ஐந்து ஓட்டங்களை மட்டுமே எடுத்தது. அந்த அணி சார்பாக திலக் வர்மா முப்பத்தி ஒரு ஓட்டங்களையும் அணித்தலைவர் சூர்யகுமார் யாதவ் இருபத்தி ஒன்பது ஓட்டங்களையும் தீபக் சாகர் இருபத்தி எட்டு ஓட்டங்களையும் கூடுதலாக பெற்றனர். பந்துவீச்சில் கலக்கிய நூர் அகமத் நான்கு விக்கெட்டுகளையும் கலீல் அகமத் மூன்று விக்கெட்டுகளையும் கொய்தனர். தொடர்ந்து நூற்று ஐம்பத்தி ஆறு ஓட்டங்களை எடுத்தால் வெற்றி என களமிறங்கிய சென்னை அணிக்கு ஆரம்பமே அதிர்ச்சி காத்திருந்தது. ராகுல் திரிபாதி இரண்டு ஓட்டங்களுடன் நடையை காட்டினார். எனினும் பின்னர் வந்த ருதுராஜ் மற்றும் ரசின் ரவீந்திரா இருவரும் அதிரடி காட்ட அணியின் ஓட்ட எண்ணிக்கை உயர்ந்தது. எனினும் இருபத்தி மூன்று பந்துகளில் மூன்று சிக்சர் ஆறு பவுண்டரிகள் ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றிருந்த ருதுராஜ் கெய்க்வாட் ஆட்டமிழந்தார். பின்னர் வந்த சிவம் துபே ஒன்பது ஓட்டங்களையும், தீபக் ஹூடா மூன்று ஓட்டங்களையும், சாம் கரன் நான்கு ஓட்டங்களையும், ஜடேஜா பதினேழு ஓட்டங்களையும் என அடுத்தடுத்து விக்கெட்டுகள் விழுந்த போதிலும் இறுதி வரை களத்தில் நின்ற ரசின் ரவீந்திரா அறுபத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்று அணி வெற்றி பெற உதவினார். இறுதியில் சென்னை அணி பத்தொன்பது தசம் ஒரு ஓவரில் ஆறு விக்கெட்டுகளை இழந்து நூற்றி ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்று நான்கு விக்கெட்டுகளால் வெற்றியீட்டியது. ஆட்ட நாயகனாக நான்கு விக்கெட்டுகளை கொய்த நூர் அகமது தெரிவானார்.